ஹாய் மக்களே, டுடே லட்டு லக்ஷுல ஸ்டோரி பார்த்துடலாமா? ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தின் பெயர் பூமிநாதபுரம். அங்க வாழ்ந்தவர்தான் ராமன். ராமன் ஒரு ஏழை விவசாயி. அவரிடம் பெரிய நிலம் இல்லை. ஆனால் நேர்மை, உழைப்பு, நம்பிக்கை இந்த மூன்றும் நிறைந்த மனம் இருந்தது. அவருடைய வயல் பச்சை நிற நெற்பயிர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. காலை சூரியன் உதிக்கும் முன்பே ராமன் தன் வயலுக்கு சென்று விடுவார். அவரின் மனைவி மீனா, நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, இவ்வளவு நேர்மையா இருந்தா இந்த உலகம் நம்மள ஏமாத்திடுமே என்று கவலைப்பட்டார். ராமன் சிரித்துக் கொண்டே சொன்னார், மீனா, உழைப்பும் நேர்மையும் இருந்தா கடவுள் நம்மள கைவிட மாட்டார். ஒரு நாள் நெற்பயிர் அறுவடை நேரம் வந்தது. அந்த வருடம் மழை நல்லா பெய்ததால் பயிர் செழிப்பாக வளர்ந்தது. அறுவடை முடிந்து அரிசியை மூட்டைகளில் கட்டி வைத்திருந்தார் ராமன். அப்போது திடீரென பலமாக காற்று வீசியது. லேசான மழையும் தொடங்கியது. அரிசி மூட்டைகள் ஒரு பக்கம் சரிந்தன. அந்த சமயத்தில் ஒரு பழைய மூட்டையினுள்ளே ராமன் கண்ணில் ஏதோ ஒளி பளிச்சென்றது. அவர் திறந்து பார்த்தார். அதற்குள் நிறைய தங்க நாணயங்கள். அதிர்ச்சியோடு சோதனை. ராமன் அசந்து போனார். இது யாருடையது? எப்படி என் வயலில் வந்தது?
These coins could change everything.
அவருடைய மனசுக்குள் இரண்டு குரல்கள்.
But at what cost?
எவ்வளவு கஷ்டம் பார்த்தேன், இது கிடைத்தது நம்ம பாக்கியம்தான். இது நம்முடையதில்லை, அடுத்தவர் சொத்து. அந்த இரண்டாவது குரல்தான் ராமனின் நேர்மை. வீட்டில் நடந்த உரையாடல். ராமன் தங்க நாணயங்களை வீட்டிற்கு எடுத்துச் சென்றார். மீனா பார்த்ததும் ஆச்சரியப்பட்டாள். இவ்வளவு பணம், நம்ம வாழ்க்கையே மாறிடும் என்று சொல்லிவிட்டாள். அமைதியாக சொன்னார், மீனா, இது நம்ம சொத்தில்லை, யாரோ ஒருத்தர் அழுது தேடிக்கிட்டிருப்பார். மீனா கொஞ்சம் யோசித்தாள். பிறகு சொன்னாள், நீங்க சொல்றதுதான் சரி, நேர்மைதான் நம்ம அடையாளம். அடுத்த நாள் காலையில் ராமன் ஊரின் மையத்தில் நின்று அறிவித்தார், நேத்து என் வயலில் தங்க நாணயங்கள் கிடைத்தது. யாருடையதோ சரியான அடையாளத்துடன் வந்து வாங்கிக் கொள்ளலாம். சில பேர் சிரித்தார்கள். சில பேர் நம்பவில்லை. சிலர் சொன்னார்கள், இப்படி ஒரு விவசாயி இன்றைக்கும் இருக்காரா? அன்றைய மாலை ஒரு வயதான மனிதர் கண்ணீருடன் வந்தார். அவர் சொன்னார், நான் அருகிலுள்ள ஊரிலிருந்து வந்த வணிகர். என் தங்க நாணயங்களை திருடர்கள் வயலில் புதைத்து விட்டார்கள். அந்த வயல் உங்கள் வயல்தான். அவர் சரியான அடையாளங்களை சொன்னார். ராமன் உடனே அந்த தங்க நாணயங்களை முழுவதுமாக அவரிடம் ஒப்படைத்தார். அந்த வணிகர் ராமனின் காலில் விழுந்தார்.
நேர்மையின் பலன். அந்த செய்தி முழு கிராமத்திலும் பரவியது. அந்த வணிகர் ராமனின் நேர்மையை பார்த்து மிகவும் மகிழ்ந்தார். அவர் சொன்னார், நீங்க பணத்தை திருப்பிக் கொடுத்தது மட்டுமில்ல, மனிதத்தையும் நம்பிக்கையையும் காப்பாத்திட்டீங்க. அவர் ராமனுக்கு ஒரு நல்ல தொகை பரிசு, விவசாயத்திற்கு உதவும் விதைகள், புதிய நீர்ப்பாசன வசதி அனைத்தையும் வழங்கினார். ராமனின் வாழ்க்கை மெதுவாக முன்னேறியது. ஆனால் அவருடைய நேர்மை அவரை உயர்த்தியது. கிராம மக்கள் அனைவரும் சொன்னார்கள், நேர்மை இருந்தா தாமதமாக வந்தாலும் நிச்சயமா நன்மை வரும். நேர்மை ஒரு சுமை இல்லை, அது வாழ்க்கையை உயர்த்தும் ஒளி.
இன்னொரு ஸ்டோரியோட நாளைக்கு சந்திக்கலாம். அது வர tata, bye bye, keep support.